அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து உறுதியாகவே சிம்மராசிக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று பார்த்தால் உறுதியாகவே இந்த வாரத்தில் நினைப்பதை காட்டிலும் உண்மையான அன்பு கொண்டு அவர்களை ஏமாற்றிய சூழலில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான மன வருத்தம், வேதனை காரணமாக மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் நுழைகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். அதோடு மட்டுமல்லாது அதிசாரமாக உச்சம் பெறுகிறாருங்க குரு. இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலிருந்து தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்குள் பதினெட்டாம் தேதி முதல் நுழைகிறார். அங்கு நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியன் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அவர் இந்த வேளையில் அதீத நன்மை தரக்கூடிய இடங்களில் ஒன்றாக கருதக்கூடிய ஒரு இடத்தில் அமர்கிறாருங்க. எனவே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்றால் பொதுவாக ராசியின் அதிபதியான சூரியன் மூன்று ஒன்பது பத்து பதினொன்று ஆறு ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்வது முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து மொத்தமாக மூன்று கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் என மூன்று கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தை வெளிப்படுத்துவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை தகர்த்தெறியப்படுகின்றன. உறுதியாகவே புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் வீரமும் விவேகமும் ஒன்றிணைந்திருப்பதால் பல தடை நிறைந்த காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பை ஒருவர் மீது வைத்து ஏமாந்த சூழலில் உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கவரை கண்டறிந்து அவர்களை உங்களுடைய வாழ்வில் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது மீனராசிக்காரர்களுக்கு. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ராசியின் அதிபதியான சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பமும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நினைப்பதை காட்டிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். எனவே தவறவிடாமல் நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நல்ல நேரம் இனிமேல் தான் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் நடத்தி வருபவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் கிடைப்பார்கள். உங்களை விட்டு விலகி சென்றவர்களை எண்ணி உறுதியாக கவலை கொள்ள வேண்டாம். அடுத்தடுத்த மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகி உடல்நலம் சீராகும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக விரயத்திற்குள் செல்கிறார். அங்கு உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது சில வாரங்களில் நேர்கதியில் வலம் வந்த குரு பகவான் பிறகு வக்ரகதியில் வலம் வரப்போகிறார் உச்சத்தில். எனவே லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ குருவை பாதிக்காது என்பதால் லாபத்திற்குரிய நற்பலன்கள் உங்களை தேடி வரும். கல்யாண கனவு நிச்சயமாக கைகூடும் தருணமாக அமைகிறது. பெற்றோர்கள் நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு வகையான விழாக்களையும் மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளையும் இல்லத்தில் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் குருவின் பார்வை மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதால் பல்வேறு வகையான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் குருவின் உச்சம் என்பது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் பல சலுகைகள் உண்டு. எதிர்பாராத மாறுதல் என்பது உங்களுடைய வாழ்வில் மனநிறைவையும் உற்சாகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் அஷ்டமத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு வக்ர சனியின் அமைப்பால் நிறைந்த நன்மை உண்டு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் வலம் வருவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக கைகூட போகிறது. எனவே இந்த வேலையை வரவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே குறுக்கீடுகள் உங்களது முன்னேற்ற பாதையில் இருந்து விலகும். சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபார ரீதியான பிரச்சனைகளை வக்ரம் பெற்றிருப்பதால் விலக்கி விடுகிறார். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. எதிரிகளின் பலம் கூடினாலும் கூட இந்த தருணத்தில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு சப்தமஸ்தானத்திலும் கேது ஜென்மத்திலும் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை. ஜென்மராசியில் வலம் வந்தாலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரம் தொழில் ரீதியாக ராகு சப்தமத்தை வெளிப்படுத்துவதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு கை நழுவி சென்ற வாய்ப்புகளும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை அரசியல் துறையில் பெயர் புகழை சம்பாதிக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான நுணுக்கமான பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உண்டு. மேலும் இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் ரெண்டு ஐந்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலுவான அமைப்பில் வலம் வருவதால் பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் விரயத்திலிருந்து ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வருகிறார். ஏற்கனவே மூன்றாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் சந்திரனும் இந்த வாரத்தின் இறுதியில் வலம் வரப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மூன்றாம் இடம் வலுவுள்ளதாக மாறுவதால் நான்கு கிரகநிலைகள் இணைவதால் நன்மை நிறைவாக உண்டு. அமாவாசை தினமும் வருவதால் உறுதியாகவே அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உறுதியாக கிடைக்கும்.